என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜகாத் என்பது ஒரு சமூக நிறுவனம், சமூகத்துடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்கின்ற ஒரு டூலாக, உபகரணமாக, வழிமுறையாக ஜகாத்து காணப்படுகிறது. எனவே சமூகத்தை ஒன்றிணைக்கின்ற, ஒற்றுமைப்படுத்துகின்ற, சமூகத்தில் உள்ள அங்கத்தவர்களை பலப்படுத்துகின்ற செயற்பாடாக காணப்படுகிறது. எனவே சமூகத்திலே ஒரு ஊரிலே ஒற்றுமை ஏற்படுத்துவதில் ஜகாத்துக்கு ஒரு பெரும் பங்கு இருக்கிறது. அங்கிருக்கின்ற தனவந்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையில் இருக்கின்ற பொருளாதார ஏற்றத்தாழ்வை குறைப்பதில் அல்லது இடைவெளியை குறைப்பதில், அவர்களுக்கு மத்தியில் நல்லெண்ணங்களை உருவாக்குவதில் இந்த ஜக்காத்துக்கு ஒரு பெரும் பங்கு இருக்குது. எனவே சகோதரத்துவ உணர்வு வளர்கிறது, குடும்பங்கள் பலம் பெறுகின்றன, சமூகத்தில் இருக்கின்ற அங்கத்தவர்களுக்கு மத்தியிலே நல்ல எண்ணங்களும் நல்ல உறவுகளும் வலுப்பெறுகின்றன. இதையெல்லாம் தாண்டி எந்த அளவுக்கு இஸ்லாத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஜகாத் விரிவானது என்றால், அதனுடைய சமூக டைமென்ஷன், பரிமாணம் எவ்வளவு பலமானதும் விரிவானதும் என்றால், ஜக்காத் பெற தகுதியானவர்களில் ஒரு சாரார அடையாளப்படுத்தப்பட்ட அல் முஅல்லஃபத்து குலூபுஹும் என்று சொல்லப்படுகின்றவர்கள், அதாவது இஸ்லாத்துக்கு புதிதாக வந்தவர்கள் என்பது ஒரு பொருள், அல்லது நல்லிணக்க நோக்கோடு முஸ்லிம் அல்லாதவர்களை இஸ்லாத்தினோடு தொடர்புபடுத்துவதற்கான நல்ல உறவுகளை வளர்ப்பதற்காக ஜக்காத் இருந்தவர்களுக்கு வழங்க முடியும் என்று இமாம் மாலிக், இமாம் அஹமது ஹம்பல் போன்றவர்கள் இதனை பற்றி ஆராய்கின்ற போது சொல்கிறார்கள். எனவே இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இடையில் கூட நல்ல உறவை ஏற்படுத்துவதிலே ஜக்காத்துக்கு ஒரு பங்கு இருக்கிறது. எனவே விரிந்த கண்ணோட்டத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு கண்ணோட்டத்தில் முஸ்லிம் சமூகத்துக்குள்ளால் ஐக்கியத்தையும் ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் ஜக்காத்து வளர்க்கிறது. அதை மிக தெளிவாக நாங்கள் புரிகிறோம். அதே நேரம் தங்களை சுற்றி வாழுகின்ற ஏனைய சகோதர சமூகத்தவர்களோடு ஒற்றுமையாகவும் நல்லிணக்கத்தோடும் வாழுவதற்கான வழிகாட்டல்களையும் ஒரு காம்போனன்ட்ஸையும் இந்த ஜகாத் கொண்டிருக்கிறது. எனவே இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது ஜகாத் என்ற இந்த சிஸ்டம் நிறைய சமூக விளைவுகளை, பயன்பாடுகளை இலக்காக கொண்டு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஜகாத்தை வழங்குகின்றவர்கள், ஜகாத்துக்காக உழைக்கின்ற நிறுவனங்கள், அமைப்புகள், பைத்து ஜகாத்தாக இருக்கலாம், ஜகாத் அசோசியேஷன், ஜகாத் கமிட்டிஸ், இந்த நாட்டிலே பல நிறுவனங்கள் ஜகாத்துக்காக உழைத்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். ஒவ்வொரு ஊரிலும் போல ஜகாத் நிறுவனங்கள் காணப்படுகின்றன. இவர்கள் அனைவரும் கவனித்துக் கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயம், நாங்கள் வழங்குகின்ற இந்த ஜகாத் என்ற கடமை கூடாக இத்தகைய சமூக ரீதியான இலக்குகள் அடையப்பெறுகின்றதுவா என்பது பற்றி நாங்கள் கண்டிப்பாக யோசிக்க வேண்டும். எமனே ஜகாத்தை எடுத்தோம் கொடுத்தோம் என்று இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அதுக்கு பின்னால் இந்த இலக்குகளும் அடையப்பெற வேண்டும். ஃபத்துஹுல் கதீர் என்ற புத்தகத்திலே ஹனஃபி மதுஹபை சேர்ந்த இமாம் ஹுமாம் ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்கின்ற பொழுது, ஜகாத் என்பது நிறைய சமூக விளைவுகளை கொண்ட ஒரு வணக்க வழிபாடாக இருக்கிறது. அது சமூகத்திலே ஒற்றுமையையும் ஐக்கியத்தையும் ஏற்படுத்துகிறது, சகோதரத்துவத்தை வளர்க்கிறது, மறுபக்கம் குடும்ப நிறுவனங்களை பலப்படுத்துகிறது, ஏழைகளுக்கும் தனவந்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலே உறவை ஏற்படுத்துகிறது, சமூக உணர்வை வலுவூட்டுகிறது.
முஸ்லிமருக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இடையிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஜக்காத் பங்களிப்பு செய்கிறது. இப்படியாக நிறைய பல விளைவுகள் எல்லாம் ஜக்காத்துக்கு இருக்கிறது. எனவே ஜக்காத்துடைய மெக்கானிசம் மிக விரிவானது, மிக ஆழமானது, நிறைய விரிந்த இலக்குகளை எல்லாம் அது கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் அடைய பெறுகின்றதுவா என்பது பற்றியெல்லாம் நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. எனவே ஜக்காத் என்பது வெறும் வணக்க வழிபாடு என்பதை தாண்டி அது ஒரு சமூக ரீதியான நல்ல பல விளைவுகளையும் ஏற்படுத்துகின்ற ஒரு வணக்கமாகவும் அது இருக்கிறது என்பதனை இந்த விடயங்களுக்கூடாக எங்களால் புரிந்து கொள்ள முடியுமா இருக்கிறது. அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.